நீங்கள் 1% GST கட்டி கூட வியாபாரம் பார்க்கலாம். எப்படின்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 18, 12, 28 இப்படி தான் நீங்கள் GST ரேட்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் நமக்கு வந்து 1% கட்டியும் 1.5 கோடி வரைக்கும் லிமிட் வரைக்குமே நீங்கள் 1% கட்டி கூட GSTயில் வியாபாரம் பண்ணலாம். எப்படின்னா, கடந்த வாரம் வந்து ஒரு கிளைண்ட் வந்தார். அவரோட டேர்ன் ஓவர் வந்து 45 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு சார், நான் GST எடுக்கணுன்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட வந்து கேட்டேன், நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். நான் வந்து கன்சூமர் ப்ராடக்ட்டு சூப்பர் மார்க்கெட் பண்ணுறேன் சார் அப்படின்னாரு. அப்போது உங்களுக்கு வந்து நிறைய டேக்ஸ் ப்ராடக்ட் வரும், அதனால் உங்களோட டேர்ன் ஓவர் நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோக்கு பண்ணுவீங்க வருஷத்துக்குன்னு கேட்கும்போது என்கிட்ட சொன்னார், சார் நான் வந்து 1 கோடி கீழே வரைக்கும் இந்த வருஷம் போகும் சார் அப்படின்னாரு. அப்போனா நீங்கள் வந்து 1% காம்பன்சேஷன் டீலர் நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணி அது மூலயமா நீங்கள் GSTயை வந்து கட்டிக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும். எவ்ரி 3 மந்த்ஸுக்கு ஒரு தடவை நீங்கள் GSTக்கு வந்து தாக்கல் செய்தால் போதும். வருஷத்துக்கு ஒரு தடவை ஆனுவல் ரிட்டர்ன் மட்டும் ஃபைல் பண்ணால் போதும். இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் 18, 12 இந்த மாதிரி டேக்ஸ் ப்ராடக்டை வாங்கி நீங்கள் அது என்ன ITC இந்த இன்புட் இந்த மாதிரி உங்களுக்கு தொந்தரவுலாம் இல்லாமல் டைரெக்டாக என்ன டேர்ன் ஓவர் ஆகிருக்கோ, அதாவது உங்களை விற்பனை தொகை என்ன ஆகிருக்கோ அதுக்கு என்டையராக வந்து நீங்கள் 1% கட்டி 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து GST வந்து பே பண்ணிக்கலாம். இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு கிடைக்குதுன்னா, அதிகமாக ஃபண்ட் ஃப்ளோ கிடைக்கும். நீங்கள் வந்து கன்சியூமர்கிட்ட வந்து குறைஞ்ச மார்ஜினில் வந்து விற்றுக்கலாம். நீங்கள் வந்து பெரிய கடைகளில் வந்து அதிகமாக வந்து மார்ஜின் வச்சுருப்பாங்க, 18% அவங்க கட்டுவாங்க. அப்போ அந்த ப்ராடக்டோட காஸ்ட்டு வந்து கூடும். நீங்கள் 1% கட்டுறனால உங்களோட மார்ஜின் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து அதிக இதில் வந்து பலன் பெறலாம். ப்ராடக்ட்டு உங்களுக்கு வியாபாரம் பெருகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சுலபமான முறையிலையுமே வந்து நீங்கள் வந்து GSTயை வந்து தாக்கல் பண்ணிக்கலாம்.